வணக்கம். இன்னைக்கு நான் சொல்ல போகும் கதை திரு ஜெயகாந்தன் ஐயா அவர்கள் எழுதிய புகைச்சல் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். சிதைகள்ல இருந்து வர புகைக்கு நடுவுல சுடல பூமியில திரியிற சிவபுரானை போல குடிசைய சுத்திலும் புகமூட்டத்துல இந்த புடக்குழிகள்ல புகைக்கு நடுவுல வைத்தியர் சுவாமிகள் உட்கார்ந்துருக்கிறாரு. அவிந்த குழிகள்ல இருந்து புடம் வைக்கப்பட்ட சட்டிகளை சேகரிச்சுட்டு குடிசையில உள்ள பந்தலுக்கு வந்து உட்கார்றாரு சாமியார். பச்சிலக்கட்டு, இலையடிக்கும் கல்லுரலு, மருந்து அரைக்கும் கழுவம், இதற்கெல்லாம் நடுவுல விரித்த கோரப்பாயில நல்லா சம்பளம் போட்டு உட்கார்ந்துருக்கிறாரு சாமியார். கொஞ்ச நேரம் தாடிய நெருடிக்கிட்டே யோசனையில ஆழ்ந்து போறாரு. கொஞ்சம் கழிச்சு இடுப்புல கட்டியிருந்த அரை துண்டுல வச்சிருந்த சிறு பொட்டணத்தை எடுத்து பிரிச்சு பார்க்கறாரு. மடியில இருந்த பீடியை எடுத்து புகைச்சிக்கிட்டே ஏதோ யோசனையில ஆழ்ந்து போறாரு. கண்கள் ரெண்டுமே வெறித்திருக்கு. அவர் கைகளுக்கு கூட கண்ணு இருக்கா என்ன? எங்கோ பார்த்துக்கிட்ட மூளையில இருந்த கைப்பெட்டியை திறந்து தீப்பெட்டியை எடுத்து பீடியை பத்த வைக்கிறாரு. அவரோட பார்வை எங்கேயோ நிலக்குத்தி நிக்குது. பீடி புகைய அப்படியே ஆழ்ந்து உடம்புக்குள்ள இழுக்கும்போது கண்கள் லேசா கிறங்குறது போல இருக்கு. உள்ள இழுக்க இழுக்க புகை நெஞ்சில நிறுத்தி சகல புலன்களையுமே அடக்கி புகையோட தன்மையை யாருக்கோ அர்ப்பணிக்கிறது போல மௌனத்துல இருந்துடுறாரு சாமியாரு. கொஞ்ச நேரத்துல புகை வெளியே பரவுது. அந்த இடத்துல தாமரை மலரோட மெல்லிய மணம் வீசுது. சாமியாரு கண்களை திறந்த போது ரெண்டு கனல் துண்டு ஜொலிக்குது. அவர் வாய் விட்டு மெதுவா சிரிக்கிறாரு. அவர் சிரிக்கும்போது அந்த சிரிப்பு நாபிக்குழியிலிருந்து கிழிச்சு கிளம்பி தொண்டையிலிருந்து தெரிச்சு விழுற மாதிரி இருக்கு. கொஞ்ச நேரத்துல பீடியை குடிச்சிட்டு தொழிலில் கவனம் செலுத்துறாரு. புடம் வச்ச சட்டியை திறந்து வைக்கிறாரு. அதுல வட்ட வட்டமா பரத்தி வச்சிருந்த வில்லைகளை எடுத்து லேசா தட்டி பார்க்கறாரு. ம், எஃகு நேரம் வந்துடுச்சு, இன்னும் ரெண்டு புடம் வச்சா தங்கமாயிடும், தங்கமா அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாரு. அடுத்ததை பிரிக்கிறாரு. பக்குவமா ஆக்கிட்டு பொடிச்சு வச்சிட வேண்டியதுதான் அப்படின்னு வில்லைய கழுவத்திலிட்டு நெரிக்கிறாரு. அவர் முகம் கழுவத்துல குனிஞ்சிருக்கு. கவனமெல்லாம் மருந்துலேயே இருக்கு. வெளியே புகஞ்சு புகஞ்சு வர்ற வறட்டு இருமல் சத்தம் கேக்குது. சாமியாருக்கு காதுலேயே கண்ணு போல. ஓய் செட்டியார, நெஞ்சு புகைச்சல் வந்தாதான் சாமியார் நினப்பு வருதோ? ரெண்டு நாளா ஆளையே காணோமே. வரும் வரும், வேலி படலை சாத்திட்டு வாரும், இல்லாட்டி ஆடு வந்துடும்.
அப்படின்னு குனிஞ்ச தலை நிமிராம உற்சாகமா சொல்றாரு சாமியார். அவருக்கு எப்போதுமே உற்சாகம்தான். அவர் மௌனமா அமர்ந்திருக்கும் போது கூட ஆயிரம் சக்கரங்கள் நிறைந்த அபூர்வ யந்திரம் ஒண்ணு இயங்கிக் கொண்டிருப்பது போல தோணுமா. செட்டியார் பதில் எதுவுமே சொல்லாம சாமியார் பக்கத்துல வந்து பலமா ஒரு முறை இருமிட்டு கைத்தடிய தரையில வச்சுட்டு உட்கார்றாரு. வைரவன் செட்டியார் வாழ்க்கையில அடிபட்டு கலன்று போய் இயங்கி தளர்ந்த பழுதுபட்ட எந்திரம் மாதிரி. சாமியாரும் செட்டியாரும் ஒரே வயசுடையவங்க. ரொம்ப நாளா ரெண்டு பேருமே நண்பர்கள் தான். ஒன்று வாழ்க்கையில சுகங்களையெல்லாம் ஆண்டு அனுபவிச்சு சலிச்சு நப்பாசையோட தடுமாறுது. இன்னொன்று சுகங்களை திறந்து தன்னை ஆண்டு தன்னையும் திறந்து வஜ்ரம் போல உறுதியோட வாழ்ந்து நிமிர்ந்து நிற்குது. சுகமா? அது சுகம்னு யார் சொல்றது? சுகத்தை அனுபவிக்கிறவனுக்கு சோர்வு ஏன் வரணும்? சாமியார் என்ன நினைக்கிறாரோ தாடிய சொரிஞ்சுக்கிட்டே சிரிக்கிறாரு. என்ன ஓய் செட்டியார, தொண்டை புகைச்சலா இருமுறீரே? செட்டியாரோட கண்ணு கலங்குது. மனப்புகைச்சல் தான் சாமியாரே, மனப்புகைச்சல் தான் அப்படின்னு ரெண்டு கைகளாலும் மார்பிளையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிறாரு. வேறு யாரையாவது இருந்தா அந்த கிழவர் அடிச்சு கொண்டதை பார்த்து பயந்து போயிருப்பாங்க, பதறி தடுத்திருப்பாங்க. சாமியாரோ மிக சாதாரணமா சிரிக்கிறாரு. வீட்டில் ஏதாவது பலகீனமா அப்படின்னு கேட்டுட்டு சிரிக்கிறாரு. சாமியாரோட அகராதியில பலகீனம் அப்படின்னா கோபம்னு பொருள். சாமியாரே, வயசாயிட்டா மனுஷன் உயிரோட இருக்கப்படாது ஐயா. எதிரே நிக்க பயந்தவங்க எல்லாம் இப்ப எடுத்தெறிஞ்சு பேசுறாங்க. விஷயத்தை சொல்லும் அப்படின்னு கேக்குறாரு சாமியார். என்ன புது விஷயம்? கட்டுன பொண்டாட்டியும் கண்ணா வளர்த்த புள்ளையும் வெறுத்தப்புறம் என்ன ஒரு சுமையா நினைச்சு இந்த கிழ எப்போ சாகும்னு சொன்னப்புறம் இந்த உலகத்துல எதுக்கு இருக்கணும் சாமியாரே? ம் அப்புறம் இனிமே அந்த வீட்டுல அடி எடுத்து வைக்கிறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். சத்தியம் பண்ணலையே, கிடக்கு விட்டு தள்ளும் அப்படின்னு சிரிக்கிறாரு சாமியார். இல்ல சாமியாரே, நான் இனிமே அந்த வீட்டுக்கு போக மாட்டேன். அவன் எனக்கு பிள்ளையும் இல்லை. வயிறு எரியுது சாமியாரே, வயிறு எரியுது. இந்த வயிறவன் அப்படியெல்லாம் மானம் கெட்டு வாழ்ந்தவன் இல்லை. உனக்கு தெரியாத சாமியாரே, நான் வாழ்ந்த வாழ்வென்ன, நான் இருந்த இருப்பு என்ன? இந்த பாவி பய படிப்புக்கும் கல்யாணத்துக்கும் தானே என் சொத்தையெல்லாம் வித்தேன். அந்த பையதான் இந்த சிறுக்கிக்கு இப்ப பெரிய மனுஷனாயிட்டான். செட்டியார் சொல்ற பாவி பயல் அவரோட பையன்தான், பேரு வேலாயுதம். சொத்தெல்லாம் அப்படிங்கிறது தோட்டத்துல சில வருஷங்களுக்கு முன்னாடி புண்ணாக்கு அரைச்சிக்கிட்டு இருந்த செக்கும் ரெண்டு மாடுகளும் தான். இந்த சிறுக்கி அப்படிங்கிறது மனைவி விசாலாட்சிய சொல்றாரு.
ஏனையா புலம்புற, நடந்ததை சொல்லும் அப்படின்னு கேட்குறாரு சாமியார். இன்னைக்கு நடந்தது மட்டும் இல்லை சாமியாரே, நானும் கொஞ்ச நாளா பார்த்துக்கிட்டு தான் வரேன். நான் ஒருத்தன் இருக்கிறது அவங்க யாருக்கும் பிடிக்கல. இனிமே என்னால என்ன லாபம்? காத்தால காப்பி பலகாரம் எடுத்து வையேண்டின்னு, கொஞ்சம் இருங்க இன்னும் ஆகல அப்படின்னு சொன்னாதான் என்ன? என்ன சொன்னா தெரியுமா? பொழுது ஒரு பக்கம் விடிஞ்சுதா என்ன அவுதி, ஆபீஸுக்கு போறதா கெட்டு போகுதுன்னு இஷ்டத்துக்கு பேசுனா நான் என்ன இவட்டு வேலைக்காரனா? இந்த வாழ்வு யாரால வந்ததுன்னு நினைச்சு பார்க்க நேரம் இல்லையான்னு நான் கேட்டா இவனுக்கு என்ன வந்தது, இவன் என்ன பெரிய கவர்னரோ, எங்க ஆயி மேல இன்னொரு தரம் கைய வச்சா மரியாதை கெட்டு போயிடுங்கிறான் சாமியாரே. என்னை பார்த்து இவன் கேட்குற கேள்வியா சாமியாரே இது? அப்புறம் அந்த பக்கம் போய் இந்த கிழம் சாகாம கிடந்து நம்ம உசுரை வாங்குதுன்னு சொல்றான் சாமியாரே. நான் இவனுக்காக எவ்வளவு பாடுபட்டிருப்பேன், அதெல்லாம் நினைச்சு பார்த்தானாயா என் வயித்தை எரியுது அப்படின்னு கண்களை தொடச்சிக்கிட்டு இருக்காரு செட்டியார். பலகீனம் பலகீனம் அப்படின்னு சிரிக்கிறாரு சாமியார். எனக்கு மனசே வெறுத்து போச்சு ஐயா, வெறுத்து போச்சு. அவர் உதடு துடிக்குது, அழுக ஆரம்பமாகுது. உம்மால எதையும் வெறுக்க முடியாது செட்டியாரே அப்படின்னு சொல்றாரு சாமியார். அந்த சமயம் அந்த செட்டியாரோட பையன் வேலாயுதம் ஆபீஸுக்கு தெருவோரம் போய்கிட்டு இருக்கான். செட்டியாரே, உங்க மகன் வரான் பாரும், கூப்பிட தான் வருவான். பெத்த தகப்பன்னு மரியாதை இல்லாதவன் வீட்டுக்கு போகவா முடியாது சாமியாரே அப்படின்னு முகத்தை திருப்பிக்கிறாரு செட்டியார். ஆமா, பயல் ஒரு தடவைக்கு நாலு தடவை வந்து கெஞ்சணும், அந்த சிரிக்கையும் கண்டிச்சு அவனே புத்தி சொல்லணும். கூப்பிட்ட உடனே ஓடப்படாது, கடுகு சிரித்தாலும் காரம் போகாது டோய் அப்படின்னு மனசுக்குள்ள மார்த்தட்டிக்கிறாரு செட்டியார். ஆனா வேலாயுதமோ அவருக்கு சிரமமே கொடுக்கல, தெரு வழியே நடந்து போயிட்டான். பார்த்துக்கிட்டே போறான் பாரு சாமியாரே, என்ன அலட்சியம், அட நன்றி கெட்டவனே, உன்னை வளர்த்து ஆளாக்க என்ன பாடுபட்டிருப்பேன், என்ன திமிரோட போறான் பாரு சாமியாரே அப்படின்னு அவன் போன திசையை பார்த்து புலம்புறாரு செட்டியாரு. வானவெளிய பார்த்துக்கிட்டே சிரிக்கிறாரு சாமியாரு. நீ என்ன பண்ணுவ? உலகத்தை பார்த்து சிரிக்க கத்துக்கிட்டவன் நீ. ரெண்டு பெத்து வளர்த்து பட்டிருந்தா தெரியும். உனக்கு ஞாபகம் இருக்கா, இந்த பயலுக்கு பத்து வயசுல ஒரு வாந்தி பேதி வந்ததே, தூக்கி தோள் மேல போட்டுக்கிட்டு உன்கிட்ட ஓடியாந்தேனே, நீ என்ன செஞ்ச? என்னமோ ஒரு சூர்ணத்தை குழைச்சி வாயில தடவுன, அப்பவே புள்ளைக்கு தலை தொங்கி போச்சு. அதோட விட்டியா? விடியற வரைக்கும் தாய்ப்பாலை துணியில நினைச்சு நினைச்சு நெத்தியில போட சொன்னியா? நான் எங்கேயே போவேன் தாய்ப்பாடுக்கு? அப்போ நேரம் என்ன, ராத்திரி பதினொன்றரை வண்டி போயிட்டான். தாய்ப்பால் ராத்திரி பூரா நினைச்சு போட எங்க போறது? வீட்டிலேயே கொண்டு போய் பிள்ளைகிட்ட போட்டா பலகையில கிடக்கிற பழந்துணி மாதிரி தோ இப்படி ஆயிட்டான் சாமியாரே இப்படி. அட என்ன பாருமையா அப்படின்னு சுண்டு விரலை காட்டி குச்சி மாதிரின்னு சொல்ல வராரு செட்டியார்.
தோ இப்படி ஆயிட்டான் ஐயா. அவன் ஆத்தா புரண்டு புரண்டு ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டா. நான் என்னையா பண்ணுவேன்? கையும் புரியல காலும் புரியல. மகமாயி கோயில்ல போய் நின்னு கதறி இருக்கேன் பாரு, கதறி, அப்படி ஒரு கதறி இருக்கேன். அழுதுகிட்டே நின்னா போற உசுரை பிடிச்சி நிறுத்த முடியுமா? அப்புறம் என்ன பண்ணேன்னு கேளு. அடுத்த நாள் எள்ளு வாங்குறதுக்காக வச்சிருந்த பணத்தை எடுத்து மடியில கட்டிக்கிட்டு செம்பையும் எடுத்துக்கிட்டு ஓடினேன் பாரு. ஓட்டம் அப்படி ஓடினேன். எங்கே? பள்ள தெருவுக்கு. அப்ப மணி என்ன பதினொன்னரை போயிட்டான். தூங்கிக்கிட்டு இருந்த பிள்ளைகளை எழுப்பி கண்ணு இல்லை பொண்ணு இல்லைன்னு காலை பிடிக்காத குறையா கெஞ்சி ரெண்டனா தரேன் நாலனா தரேன்னு சொல்லி பாரு. யார் யார்கிட்டயோ போய் கேட்டு ஒரு நாலஞ்சு பொண்ணுங்க கிட்ட வாங்குனா ஒரு கைப்பாலு கூட இல்லை. ராவு நேரம் அவ அவ பிள்ளையும் அப்பத்தான் முட்டை முட்டை குடிச்சிருக்கும். வீட்டிலே கிடக்கிற புள்ளை என்ன ஆச்சோன்னு வேற மனசு கிடந்து அடிச்சுக்குது. அங்கே ஒரு ஆளு பாளையத்துக்கு வா சாமி வாங்கி தரேன்னு ரெண்டு கல்லு தூரத்துக்கு எப்படியோ தாண்டி போனேனோ. அங்கே போனா ஒரு நாலஞ்சு பொம்பளைங்க தந்தாளுவ. அப்புறம் ஒருத்தி வந்தா, பாவம் மொத நாள் தான் கைப்புள்ள செத்து போச்சான். அவளுக்கு அந்த வருத்தமோ என்ன வெறியோ. என் கண்ணாலே பார்த்தேன் சாமி. சொம்ப வாங்கிக்கிட்டு அந்த பக்கமா திரும்பினா ஒரு நிமிஷத்துல சொம்பு நிறைஞ்சு வழிஞ்சு போச்சு சாமியாரே. அப்படியே மயங்கிட்டா. கண்ணுல தார தாரையா தண்ணி கொட்டுது. நானும் அழுவுறேன், அவளும் அழுவுறா. அவ தெய்வம். சாமியார் வானத்தை பார்த்துக்கிட்டே முணுமுணுக்கிறாரு. அவ நெஞ்சி சுமையெல்லாம் கையில ஏந்திக்கிட்ட மாதிரி சொம்பு கணக்குது. மடியில இருந்த சில்லறையெல்லாம் அவ புருஷன் கையில கொடுத்துக்கிட்டு ஓட்டமும் நடையுமா அந்த இருட்டுல வரப்புலையும் வாய்க்கால்லையும் விழுந்து ஓடியாந்தேன். இல்லாட்டி அந்த கண்டத்திலேயே போயிருப்பானே சாமியாரே. அட என்ன பாரியா, இப்ப என்னடான்னா இது நம்ம எடுத்தெறிஞ்சு பேசுறது, மதிக்காம போறது, நம்ம பட்ட கஷ்டம்லாம் இதுக்குத்தானா சாமியாரே? நினைச்ச மனசு ஆற மாட்டேங்குது. செட்டியார் இப்படி படபடத்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு. ஆத்திரத்தையெல்லாம் கொட்டி தீத்து அழுகவே ஆரம்பிச்சிட்டாரு. பஸ்பத்தை அரைச்சிக்கிட்டே சாமியார் சாவதானமா சொல்றாரு, செட்டியார மனசு அலட்டிக்காதீரு. பாசம் இருக்கிற உறவை வெறுக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. இல்ல சாமியார, அப்படியெல்லாம் பாடுபட்டு வளர்த்த ஒரே புள்ள என்னை வெறுத்து எப்ப சாக போறேன்னு கேக்குறான். ஆசையா வாழ்ந்த பொண்டாட்டி மதிக்க மாட்டேங்கிறா. எனக்கு மனசே வெறுத்து போச்சு. தாத்தா தாத்தா அப்படின்னு தோல்ல தொங்குற புத்தக பையோட அவரோட பேரன் ஓடி வரான். அமைதியா அவனை மடியில அமர்த்தி தலையை வருடி விடுறாரு தாத்தா. நீ ஏன் தாத்தா சாப்பிட வரல? இன்னைக்கு ஆப்பம் சுட்டாங்களே, தேங்காய் பால் ஊத்தி நான் தின்னனே, நீயும் வா வந்து சாப்பிடு, பாட்டி கூப்பிட சொன்னாளா அப்படின்னு ரகசியமா கேக்குறாரு பையன்கிட்ட. ம், நானே தான் கூப்பிட்டேன், வீட்டுக்கு போ தாத்தா, நான் பள்ளிக்கூடம் போறேன் அப்படின்னு அந்த சிறுவன் எழுந்து பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டான். சாமியார் சத்தம் போட்டு சிரிக்கிறாரு. கிழவர் இருமுறாரு. இருமல் புகஞ்சு புகஞ்சி வந்துட்டே இருக்கு. நேரம் ஆக ஆக அந்த கிழவரோட பிடிவாதம் கொஞ்சம் பிடி தளருது.
மனைவியோ மகனோ வந்து தன்னை அழைச்சிக்க மாட்டாங்களா அப்படின்னு மனம் ஏங்க ஆரம்பிச்சிடுது. மணி ஒன்று ஆகுது. ஆஃபீஸ்ல இருந்து மத்தியான சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு போற பையனை பார்த்து கூப்பிடாம அலட்சியமா போறதை பார்த்து மனமே உடஞ்சு போறாரு அந்த கிழவன். செட்டியாரே, பலகீனம் இன்னும் தனியலையா, வீட்டுக்கு போலியா அப்படின்னு கேட்குறாரு சாமியார். இல்லை சாமியாரே, நான் போக மாட்டேன் அப்படின்னு குழந்தை போல அழுறாரு அந்த கிழவர். சரி, இந்த கழுவத்தில் இருக்கிற மருந்தை பார்த்துக்கிடும், நான் போய் டீ குடிச்சிட்டு வரேன், உனக்கு ஏதாவது சாப்பிட? எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு கோவப்படுறாரு கிழவர். ஒன்றும் வேணாட்டி மனுஷன் எங்கானும் உசுரை வச்சுக்கிட்டு இருக்கான், நான் கொண்டு வந்து தரதை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு துண்டை உதறி தோள் மேலே போட்டுக்கிட்டு நடக்கிறாரு சாமியார். சாமியாரே, இது என்ன மருந்து அப்படின்னு கழுவத்தில் இருக்கிற மருந்தை காட்டி கேட்குறாரு செட்டியார். செட்டியார, ஜாக்கிரதையா பார்த்துக்கிடும், அது கெட்ட ஜாதி பைய பாஷாணம், கையில கீழே படப்போகுது அப்படின்னு எச்சரிக்கையா சொல்லிட்டு போறாரு சாமியார். சாமியார் போனதும் செட்டியாரு தனிமையா இருக்கும்போது மனசு பேதலிச்சு போற மாதிரி ஆகுறாரு. அழுது தீர்க்கிறாரு. உலகமே இருண்டது போல மனசு விட்டு போகுது. வீட்டுக்கு போய் சாப்பிட்றத விட இதோ இருக்கிற இந்த விஷத்தை கொஞ்சம் தின்னு உயிரை விட்டுறலாமோ அப்படின்னு அவருக்கு தோண ஆரம்பிக்குது. வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் இருந்த இருப்பெல்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகுது. இனிதான் வாழ்வது அர்த்தம் என்ன அப்படின்னு ஒரு விரக்தி பிறக்குது. இது என்ன பைத்தியக்காரத்தனம், எதுக்கு அழணும்? உலகத்துல இருக்கிறதுக்கோ அனுபவிப்பதற்கோ இனிமே என்ன இருக்கு? அடுத்தவங்களுக்கு பாரமா வாழ வேணுமா? மானத்தோட வாழ்ந்த வைரவன் செட்டியார் மானத்துக்காகவே செத்தான்னு ஊர் பேசட்டுமே அப்படின்னு ஒரு உறுதியா ஒரு முடிவெடுக்கிறாரு. கண்ணை மூடி இஷ்ட தெய்வமான முருகனை வேண்டிக்கிறாரு. இந்த கிழம் சாகாம கிடந்து நம்ம உசுரை வாங்குதே அப்படிங்கிற மகனுடைய வார்த்தைகள் மனசை நோகடிக்குது. செட்டியாரே, உம்மால எதையும் வெறுக்க முடியாது. ஒன்னும் வேண்டாட்டி மனுஷன் எங்காவது உசுரை வச்சுக்கிட்டு இருக்கான். இது கெட்ட ஜாதி பைய பாஷானம். செட்டியார் தீர்க்கமா ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு. நடுங்கும் அவரோட விரலால பக்கத்துல இருக்கிற கரண்டி எடுக்கிறாரு. கழுவத்துல இருக்கிற மருந்தை ஒரு கரண்டி அள்ளி வாயில போட்டு விழுங்கிடுறாரு. நெஞ்சு அடைக்கிறது மாதிரி இருக்கு. மண் கூஜாவில இருந்த தண்ணீரை குடிக்கிறாரு. பின்னாடி மரணத்தை எதிர்நோக்கி மௌனமா உட்கார்றாரு. டீ கடையில இருந்து வெளியே வரும்போது ஆபீஸுக்கு போகும் வேலாயுதத்தை பாக்குறாரு சாமியார். என்ன வேலாயுதம், உங்க ஐயா ரொம்பவும் வருத்தப்படுறாரே, வயசான காலத்துல அவரை நல்லா வச்சுக்க வேணாமா? உன்னை தவிர அவருக்கு வேற யாரு இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போதே வேலாயுதம் குறுக்கே பாஞ்சு சொல்றான். சாமி, நீங்களே சொல்லுங்க, அவருக்கு நான் எதுவும் குறை செஞ்சிருப்பேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இவரை கண்டுதானே எல்லாம். இவர் சொல்ல மீறி நான் நடந்திருக்கேனா? இவரே ஏதாவது தப்பா நினைச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காரு. நான் ஒன்றும் காதுல போட்டுக்கிறதுல, பெரியவர் போனா போதுன்னு இருந்துக்கிட்டேன். இன்னைக்கு காலையில இவரை தொந்தரவு பொறுக்காம அம்மா எதுவும் சொல்லி இருக்கும் போல இருக்கு.
இவர் என்ன பண்ணார் தெரியுமா? கையில இருந்த தடியால ஓங்கி அடிச்சிட்டாரு. நல்ல வேளை கையில பட்டதோட போச்சு, மண்டையில விழுந்திருந்தா என்ன ஆகிருக்கும். பலகீனம் பலகீனம் அப்படின்னு சிரிக்கிறாரு சாமியார். இது வரைக்கும் ஒரு வார்த்தை நான் சொன்னதில்லை. இப்படி பண்ணலாமா அப்பான்னு கேட்டா, எப்பவுமே நீயும் அவளும் ஒண்ணு, நீ என்னடா பெரிய மனுஷன்னு இன்னும் என்னென்னமோ கண்டபடி பேசிட்டு இனிமே இந்த வீட்டு வாசலை மிதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இவர் வீடு தானே இது, யாருக்கு இவரை போக சொல்ல தைரியம் இருக்கு? எனக்கு வேற வேலை இல்லையா சாமி அப்படின்னு பொறிஞ்சு தள்ளுறான் வேலாயுதம். சரியப்பா, நடந்தது போகட்டும், இப்ப நீ வந்து கூப்பிட்டா வந்துடுவாரு. ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்காரு. அன்பா நடத்தினா அவரே தன் தப்ப நினைச்சு வருத்தப்படுவாரு. வா, வந்து அழைச்சிக்கிட்டு போ அப்படின்னு வேலாயுதத்தை தன்னோடு கூட்டிட்டு வராரு. சாமியாரும் வேலாயுதமும் குடிசைக்குள்ள போகும்போதே செட்டியாரு நீட்டி படுத்து கிடக்குறாரு. ஓய் செட்டியாரு, எழுந்துரும், தூக்கமா? உங்க மகன் வந்திருக்காரு பாரும் என்று கத்துறாரு சாமியாரு. செட்டியாரு கண்களை திறந்து பார்க்கறாரு. அப்பா அப்படின்னு பாசத்தோட கூப்பிடுறான் வேலாயுதம். செட்டியாரோட கண்ணு கலங்குது. ஓடி போய் மகனை தாவி அணைச்சிக்கிட்டு விக்கி விக்கி அழுறாரு. அவன் தானே கொல்லி வைக்கணும் அப்படிங்கிற நினப்பு. வருத்தப்படாதீங்கப்பா, நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா மனசுல வச்சுக்காதீங்க, வீட்டுக்கு போகலாம் வாங்க அப்பா அப்படின்னு அவர் கையை பிடிச்சு கூப்பிடுறான் வேலாயுதம். கிழவருக்கு நெஞ்சில என்னவோ அடைக்குது. போமையா செட்டியார, இதெல்லாம் சகஜம் தானே, பையன் வந்து கூப்பிடுறான் ம் அப்படின்னு சாமியாரும் முடுக்குறாரு. கிழவர் எழுந்து நிக்கிறாரு. காலெல்லாம் நடுங்குது. பசி மயக்கம் பார்த்து அழைச்சிக்கிட்டு போ அப்படிங்கிறாரு சாமியார். அப்பாவை தாங்கி அழைச்சிக்கிட்டு நடக்கிறான் வேலாயுதம். அவங்களோட வேலியை தாண்டிய உடனே சாமியாரு கழுவைய பார்க்கறாரு, கரண்டியை பார்க்கறாரு. சிரிப்பு தீ போல அதிகமாகுது. வீட்டு வாசப்படியில செட்டியாரோட மனைவி விசாலாட்சி அம்மா நிக்கிறாங்க. காலையில கிழவர் கோப வேஷத்தோட கைத்தடியால அடிச்ச தழும்பு அவளோட கையில புடைச்சிருக்கு. என்ன அடிச்சதும் இல்லாம உங்களுக்கு என்ன கோபம் வந்துச்சு? அடியும் பட்டு பட்டினியும் கடந்து சாகணுமானா அப்படின்னு அவ அங்கலாய்த்த போதுதான் அவ தனக்காக சாப்பிடக்கூட இல்லைங்கிறத உணர்றாரு செட்டியார். அவரோட கண்ணில் கண்ணீர் கரை புரண்டு ஓடுது. உசுறு இன்னும் எவ்வளவு நேரமோ அப்படிங்கிற நினப்பு வந்ததும் மனைவியோட கரத்தை பிடிச்சி முகத்துல வச்சுக்கிட்டு அவ கை நனைய நனைய அழுறாரு. இப்படி அழுது அழுதுதான் என் மனசை இத்தனை காலமா கரைச்சிருக்கீங்களே, போதாதா அப்படின்னு சேலை தலைப்பால கண்களை தொடச்சிக்கிட்டு அவரை உள்ள அழைச்சிட்டு போறாங்க விசாலாட்சி அம்மா. ரெண்டு நாளா ராவிக்கெல்லாம் இருமுனீங்களேன்னு எண்ணெய் காய்ச்சி வச்சு வெந்நீர் போட்டிருந்தேன். தலை முழுகிட்டு சாப்பிடலாம்னா அப்படி ஒரு கோவம் வந்துடுச்சு. இப்பவாது சீக்கிரம் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க அப்படின்னு கூடத்துல உட்கார வச்சு அவர் தலையில எண்ணெய் வச்சு அவளே தேய்க்கிறா.
மருமக அம்மியில சீயக்கா வச்சு அரைக்கிறா. இவ்வளவு நேரம் துக்கத்தை அடைச்சி வச்சிட்டு இருந்த செட்டியாரோட நெஞ்சி பீறிக்கிட்டு அழுக வெடிக்குது. ஐயோயோ தெய்வமே, புத்தி இல்லாம விஷத்தை சாப்பிட்டுட்டேனே, என் மகனே வேலாயுதம், போய் அந்த சாமியாரை கூட்டியாடா கண்ணே அப்படின்னு குரல் எடுத்து கூவி ஓன்னு அழ ஆரம்பிக்கிறாரு செட்டியாரு. விசாலாட்சி அம்மா கையில இருந்த கிண்ணத்தை தடால்னு போட்டுட்டு வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு அழுது அழுது புரள்றாங்க. சீயக்காயை அரைச்சிக்கிட்டு இருந்த அம்மிய தலையில முட்டிக்கிட்டு ஓன்னு கதறி அழுறா மருமக. வேலாயுதம் தெருவுக்கு ஓடுறான். வாசப்படியில ஓஹோஹோன்னு சிரிக்கிற சத்தம் கேக்குது. சாமியாரு நிக்கிறாரு. சாமியாரே, என்னை காப்பாத்தும், அந்த பாஷாணத்தை எடுத்து சாப்பிட்டுட்டேன் ஐயா, பாஷாணத்தை சாப்பிட்டுட்டேனே அப்படின்னு கட்டிய கோவணத்தோட ஓடி வந்து கையை கூப்பி கெஞ்சுறாரு வைரவன் செட்டி. அலட்டிக்காதீர், சும்மா நிமிர்ந்து நில்லும். இந்த சீசா நிறைய அந்த பாஷாணம் தான் இருக்கு. தினம் ரெண்டு வேளை வெண்ணெயில குழச்சி சாப்பிடும். உம நெஞ்சு புகைச்சலுக்கு நல்லது. மன புகைச்சலுக்கு என்கிட்ட மருந்து கிடையாது. இது பவள பஸ்பம், சாப்பிடும், வலு பெறும், பலகீனம் குறையும் அப்படின்னு சிரிக்கிறாரு சாமியாரு. அவங்க எல்லாருமே ஒரு கணம் திகைச்சு போய் நிக்கிறாங்க. சாமியாரோட சிரிப்புக்காக இல்லை. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. என்னதான் நம்ம சொந்த பந்தங்கள்ல இரத்த பாசங்கள்ல கோவங்கள் கொண்டாலும் நம்ம பாசம் குறையாதுன்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் இந்த கதை. கரெக்டாக கடைசி ரெண்டு வரிகளில் சொல்லியிருக்காரு சாமியார். பலகீனம் அப்படிங்கிறது அந்த மனுஷனுக்கு வந்த ஒரு நோய் போல தான், மனசுலையும் சரி உடம்புலையும் சரி. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முடிஞ்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.